ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் வந்தவுடன் நாம் கிறிஸ்துமஸை எப்படி கொண்டாட வேண்டும், அதற்காக எப்படி திட்டங்கள் தீட்ட வேண்டும் என்று நாம் யோசிக்க ஆரம்பித்து விடுவோம். உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதாவது நீங்கள் யோசித்தது உண்டா, இயேசு ஏன் பிறந்தார் என்று? அவர் இந்த உலகத்திலே பிறப்பதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் யோசித்தீர்களா? இன்று நான் உங்களுக்கு இயேசு பிறந்ததின் முக்கியத்துவத்தையும் அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாறுதலையும் கூற விரும்புகிறேன். யோவான் 1:14 படி இயேசு பிறந்ததினால் அவரும் நம்மை போல மாமிசமும் இரத்தமும் உள்ள ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் மனித ரூபத்தில் வந்து நம்மில் ஒருவராக வாழ்ந்து வந்தார். இதுதான் கிறிஸ்தவத்தின் நல்ல செய்தி. அது என்னவென்றால், இயேசுவும் நம்மை ரட்சிப்பதற்காக மனித உருவத்திலே நம்மோடு கூட பாடுபடுவதற்காக இந்த உலகத்தில் பிறந்தார். இயேசுவும் நம்மை போல பாடுபட்டார், கஷ்டப்பட்டார், சோதிக்கப்பட்டார். எபிரேயர் 2:14 படி இயேசுவும் கஷ்டப்பட்டதினாலே நம்மளுடைய கஷ்டம் என்ன என்று அவருக்கு தெரியும். அந்த கஷ்டத்தில் இருந்து நமக்கு விடுவிக்கவும் அவர் பாதை காட்ட முடியும். இயேசு அவ்விதமாக பாதை காட்டுவதோடு கூட நின்றுவிடவில்லை. மார்க் 14:14 நாம் என்ன படிக்கிறோம்? அவர் நம்மீது மனதுருகி நம்மளுடைய நோய்களை குணமாக்குகிறார். அது மாத்திரமல்ல, அப்பொழுது பசியாயிருந்தவர்களுக்கு சுமார் 5000 பேருக்கு மேலாக இருந்தவர்களுக்கு அவர் போஜனம் கொடுக்கிறார். இயேசு மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்ததற்கு மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக அவர் பிறந்தார். யோவான் 3:16 என்ன சொல்கிறது? நாம் அவர் மீது, இயேசு மீது விசுவாசம் வைத்தால் நமக்கு நித்திய ஜீவனை கிடைக்கும் என்று அது நமக்கு உறுதியளிக்கிறது. இயேசு பிறந்ததினால் நமக்கு நித்திய ஜீவன் மாத்திரம் கிடைக்கவில்லை. இயேசுவின் மூலமாக நமக்கு ஒரு மகிமையுள்ள ஒரு சரீரமும் கிடைக்கப் போகிறது.
பிலிப்பியர் 3:21 படி நாம் நித்திய ஜீவனை நல்ல முறையிலே அனுபவிக்கும்படியாக இயேசு நமக்கு ஒரு மகிமையுள்ள ஒரு சரீரத்தை கொடுப்பார். எப்படி என்றால், உலக பிரகாரமான இந்த சரீரத்தை மறுரூபமாக்குவார். இயேசு பிறந்ததினாலே நாம் மரண பயத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடிகிறது. எபிரேயர் 2:15 படி நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை நம்முடைய சரீரத்திலே வாழ்வதற்கு இடம் கொடுத்தால் நாம் சாத்தானின் வல்லமையையும் அழிக்க முடியும். அது மாத்திரமல்ல, மரணத்திலும் இருந்தும் நாம் விடுபட்டு நித்திய ஜீவனை அடைய முடியும். அப்படி என்றால் நம்மளுடைய வாழ்க்கையிலே மகிமையான சரீரம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி வருகிறது. இந்த சரீரத்தின் மூலமாகவே நாம் பல பாவங்களை செய்கிறோம். ஆகவே தான் அந்த பாவம் செய்கிற சரீரத்தில் இருந்து விடுபட்டு அந்த மகிமையுள்ள சரீரத்திற்குள் நாம் பிரவேசிக்கிறோம். அந்த மகிமையுள்ளான சரீரத்தின் மூலமாக நித்திய ஜீவனை நாம் நல்ல முறையிலே அனுபவிக்க முடியும். இந்த மகிமையுள்ள சரீரத்தினாலே நாம் நித்திய காலமாக இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு பங்காளிகளாக நாம் மாற முடியும். இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலே இயேசு பிறந்ததின் முக்கிய காரணம் என்ன என்பதை நாம் மனதில் வைத்து அதை கொண்டாடுவோம். இயேசு மனித ரூபத்தில் வந்தது காரணம் நம்மை போல பிறக்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, அவர் பிறந்ததற்கு மிக முக்கிய காரணம் நமக்கு அவர் ஒரு நித்திய வாழ்க்கையை கொடுப்பதற்காக அதற்கான வழியையும் திறந்து வைத்தார். அவர் பிறந்ததினாலே நமக்கு மரண பயத்திலிருந்து விடுதலையும் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, நமக்கு ஒரு மகிமையுள்ள சரீரத்தையும் கொடுப்பதற்காகவே பிறந்தார். இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுகிற நீங்கள் மறந்து விடாதீர்கள். இயேசு பிறந்ததற்கு மிக முக்கியமான காரணங்கள் அவர் நித்திய ஜீவனையும் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நித்திய ஜீவனை அனுபவிக்கும்படியாக மகிமையுள்ள சரீரத்தையும் கொடுக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் அவருடைய பிரசன்னத்தை உணருவதற்காக அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய அன்பினாலும் கிருபையினாலும் அந்த நித்திய வாழ்க்கைக்குள் பிரவேசிக்கத்தக்கதான மகிமையான ஒரு சரீரத்தையும் அவர் கொடுக்கும்படியாக அவரிடத்தில் மன்றாடுங்கள். சிந்தனைக்காக இரண்டு காரியங்களை வைக்க விரும்புகிறேன். ஒன்று, இயேசு பிறந்ததின் காரணம் என்ன? இரண்டாவது, கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை மகிமையுள்ள சரீரமா அல்லது ஆத்மாவா? ஜெபத்திற்காக இரண்டு காரியங்களை வைக்க விரும்புகிறேன். ஒன்று, வட ராஜ்யங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாட தடை உள்ள இடங்களுக்காக ஜெபிப்போம். இரண்டாவதாக, தமிழ்நாட்டில் மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜெபம் செய்வோம்.